ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
புதிய மாதம் புதிய ஆசீர்வாதத்தின் அடையாளம். புதிய மாதத்தினுடைய வாழ்த்துக்கள். இயேசுனுடைய அற்புதமான இந்த நாட்களில் திருவழிபாட்டு, தவக்காலத்தின் திருவழிபாடுகள் அத்தனையும் இயேசுனுடைய பாஸ்கா மறைபொருளை கொண்டாடுவதற்கான வாய்ப்பு அழைப்பாக கொடுக்கப்படுகிறது. அதில் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை நம்முடைய வாழ்வியல் சிந்தனையை சிந்தித்து இயேசுவை நோக்கிய அந்த பாஸ்காவை கொண்டாடக்கூடிய தயாரிப்புக்கான ஒரு அற்புதமான அழைப்பாக இருப்பதுதான் இறை வார்த்தை. ஆப்ரகாம் லிங்கன் அமெரிக்கா நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்த நேரம் அது. அப்பொழுது மரண தண்டனை பெற்ற கைதிகள் ஜனாதிபதியிடத்தில் கருணை மனுவை கொடுப்பார்கள். அப்படி கொடுக்கின்ற பொழுது சிபாரிசு கடிதம் உயர் அதிகாரிகளிடமிருந்து சிபாரிசு கடிதங்களையும் அனுப்புவார்கள். இது அவ்வப்பொழுது நடக்கக்கூடிய நிகழ்வு. ஒரு முறை ஒரு நாள் ஆப்ரஹாம் லிங்கன் அந்த கருணை மனுவை பார்க்கிறார். எந்த ஒரு உயர் அதிகாரியுடைய சிபாரிசு கடிதமும் அந்த ஒரு குறிப்பிட்ட கைதிக்கு இல்லை. உடனே உயர் அதிகாரியிடம் கேட்கிறார், என்னாச்சு, இவருக்கு யாரும் சிபாரிசு செய்ய ஆள் இல்லையா? யாருமே இல்லை என்று சொன்னவுடன் ஜனாதிபதி அவர் சொல்கிறார், தானாகவே முன் வந்த நான் அவருக்கு சிபாரிசு செய்கிறேன் என்று சொல்லி அந்த சிபாரிசு செய்து கருணை மனுவை ஏற்று மரண தண்டனையை அதிலிருந்து ரத்து செய்கிறார். அன்புக்குரியவர்களே, அப்ரஹாம் லிங்கன் அந்த நபருக்கு தானாகவே சென்று உதவி செய்தது போல இன்றைய நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு முப்பத்தெட்டு ஆண்டுகளாக படுத்த படுக்கையாக இருந்த ஒருவருக்கு தானாகவே சென்று உதவி செய்கிறார். தானாகவே சென்று புது வாழ்வையும் புதிய வழியும் ஆண்டவர் கொடுத்த அற்புதமான நிகழ்வு தான் பெத்சாயிதா குளம். முப்பத்தெட்டு ஆண்டுகளாக படுத்த படுக்கையாக இருந்த அந்த நபரை குணப்படுத்தக்கூடிய நிகழ்வு. Which means God has got his own way of functioning and giving the new life to everyone. கடவுள் தானாகவே முன்வந்து செயல்படுகிறார். இதில் சில நிகழ்வுகள், சில கேள்விகளை நாம் சிந்திக்கலாம். முதலில் இந்த நாளுடைய நற்செய்தி எவ்வளவு அழகாக சொல்லுகிறது. முப்பத்தெட்டு வருஷம் படுத்த படுக்கையாக இருந்த நபரை இயேசு பார்த்து கேட்ட கேள்வி என்ன? நலம் பெற விரும்புகின்றீரா? நீ நலம் பெற விரு அதானே இன்றைக்கி நம்ம எல்லாரும் வந்திருக்கிறோம். கோவில் அதுதானே, திருப்பலி அதுதானே, ஆன்மீகம் அதுதானே. ஆண்டவருடைய கேள்வி, நலம் பெற விரும்புகிறீரா? என்ன பதில் சொல்லணும்? ஆமாம் ஆண்டவர். ஆனால் அவன் என்ன சொன்னான்? அவன் என்ன சொன்னான்? முப்பத்தெட்டு வருஷமா நலம் பெற விரும்புகிறார் என்று இயேசு கேட்டவன் அவன் என்ன சொன்னான்? கடந்த காலத்தை பற்றி பேசுகிறான். நான் இந்த குளத்தில் இறக்கி விடுறதுக்கு ஆளே இல்லை, நான் இறங்குறதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் இறங்கி போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கடந்த காலத்தையும் தன்னுடைய இயலாமை பற்றி தான் பேசுகின்றான்.
ஆண்டவர் இயேசு நன்மைகளை செய்ய அருளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்க காத்து கொண்டிருக்கின்ற பொழுது, ஒருவேளை நாம் கடந்த காலத்தை பற்றியோ பழைய வாழ்க்கையை பற்றியோ நம்முடைய இயலாமை பற்றி பேசிக்கொண்டே இருக்கின்றோமா, அல்லது சிந்தித்து கொண்டு அல்லது கடந்த காலத்தையே நாம் நினைத்து கொண்டு இருக்கின்றோமா? இது ஒரு கேள்வி. இரண்டாவதாக, அந்த நபரிடத்தில் யார் உன்னை குணப்படுத்தியது என்று கேட்டவுடன் என்ன சொல்லியிருக்கணும்? பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறை வல்லுநர்கள் யார் உன்னை குணப்படுத்தியது என்று கேட்டவுடன் அவன் என்ன சொல்லியிருக்கணும்? ஏதோ இயேசுதான் என்று சொல்லியிருக்க வேண்டும். அவன் எனக்கு தெரியவே தெரியாது என்கிறான். அப்படி என்றால் தான் பெற்ற நன்மைக்கு அவன் பாத்திரமாக இறைவனை பற்றிய அறிவிலும் ஆழத்திலும் வளர வேண்டும். இல்லை, ஒருவேளை நாம் கூட அப்படி இருக்கின்றோமா? எத்தனையோ நன்மைகள், எத்தனையோ அருள், எத்தனையோ ஆற்றல், எத்தனையோ ஆசீர்வாதங்களை கடவுள் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆனால் நாம் இறை அறிவில் வளர்ந்து கொண்டு இருக்கிறோமா? இறைவனை பற்றிய, கடவுளை பற்றிய, இயேசுவை பற்றிய அறிவிலும் ஆழத்திலும் நாம் வளர்கின்றோமா? கேள்வி இரண்டு. மூன்றாவது சிந்தனையாக, இயேசுவால் அவன் குணம் பெறுகிறான். குணம் பெற்றவுடன் இயேசுவை பின்பற்ற வேண்டும். என்ன நடந்தது? இயேசுவை பின்பற்றுவதற்கு பதிலாக இந்த நாளுடைய நற்செய்தி ஆண்டவர் இயேசுவை காட்டி கொடுக்கின்றார். அப்படி என்றால் நிறைய நன்மைகள் ஆசீர்வாதம் பெற்ற பிறகு நாம் நன்றாக இருக்கின்றோம். சற்று துன்பம், துயரம், கஷ்டம், இடுக்கங்கள், இறுக்கங்கள் வருகின்ற பொழுது நாம் தோய்வடைகின்றோம், கடவுளை மறக்கின்றோமா என்ற சிந்தனை. பல கேள்விகளுக்கான பதிலை நாம் யோசிப்போம். ஆக கடந்த காலத்தையும் பழைய வாழ்க்கை பற்றி சிந்திக்காமல் இயேசு ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து இறையறிவில் வளர்வோம். இயேசுவை பின்பற்றுகின்ற மனிதர்களாய், மக்களாய், கிறிஸ்தவர்களாய், குடும்பங்களாய் நாம் உருமாறு ஆண்டவருடைய அழகான இயேசுடைய பாஸ்கா மறைபொருளை கொண்டாட நாம் தயார் செய்வோம்.